ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். இந்த வீடியோல ஆடி அமாவாசையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? மாசம் மாசம் தாங்க அமாவாசை வருது. ஏன் ஆடி அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்றாங்க? மாசம் மாசம் அமாவாசை வருது இல்லையா? இந்த மாசத்துல 3 அமாவாசை, அதாவது தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இது மூணும் ரொம்ப முக்கியமான அமாவாசை அப்படின்னு சொல்றாங்க. இது நல்ல நாளா இல்ல கெட்ட நாளா அப்படின்றதும் நிறைய டவுட் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேரு இந்த நாள்ல சுப காரியங்கள்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னும் நிறைய பேர் கேக்குறாங்க. அதுக்கு என்ன உண்மையான ரீசன்? நிறைய பேர் சொல்றாங்க இந்த நாள்ல வந்து நம்ம நல்ல விஷயத்தெல்லாம் நிறைய பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. வடக்கு சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லது பண்ணுவாங்க, நம்ம சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். மெயினா அமாவாசை அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல நேருக்கு நேரா சந்திக்கும் அந்த நாளை தான் நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்றோம். இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே அவங்களுடைய ஆன்மாக்கள் பூமிக்கு வராங்க, வந்து நம்மள பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம வந்து எந்த அளவுக்கு அவங்கள நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறோமா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. அமாவாசைக்கு மட்டும்தான் அவங்களால நம்மளோட வந்து இருக்க முடியும். சரி, நல்ல விஷயங்கள் நிறைய செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மா வந்து நம்ம பூமிக்கு வராங்க இல்லையா, இந்த அமாவாசை திதியில மட்டும்தான் அவங்களால இங்க பூமிக்கு வந்து நம்மளோட இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள நினைச்சிட்டு அவங்கள வழிபாடுற நாள் தான் அமாவாசை அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு. அதனால நம்ம அவங்களுக்கான நாள் அது. அந்த எப்படி சொல்றது, இந்த முன்னோர்கள் ஆன்மா இருக்காங்க இல்லையா, நம்ம அவங்கள வழிபடுற அந்த அவங்களுக்கான நாள் தான் இந்த அமாவாசை. சோ நம்ம இந்த அமாவாசையில அவங்கள மட்டும்தான் நம்ம வழிபடணும், அவங்கள தவிர்த்து நம்ம வேற எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி சுப காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில விஞ்ஞானம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டுல நேருக்கு நேரா இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இததான் அமாவாசை சொல்றாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படின்னா அன்னையோட நாள் வந்து ரொம்ப இருட்டா இருக்கும். அது வந்து இருட்டு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நான் இருட்டா இருக்கும் போது அது வந்து நல்ல விஷயம் செய்யக்கூடியதுக்கான ஒரு நாளா இருக்காது இல்ல அப்படின்றதுக்காக தான் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு வட சைட்ல இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டைம்ல வந்து நம்ம நல்ல காரியம் பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நல்ல அந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புது கடை திறக்கணும்னா அப்பதான் திறப்பாங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதும் அந்த டைம்ல தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு. அதுக்கான காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னோர்கள் மேல இருந்து கீழே பூமிக்கு நம்மள பார்க்க வராங்க இல்லையா, அந்த டைம்ல நம்ம ஒரு நல்ல விஷயத்த நம்ம பண்றோம் அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். சோ நம்ம வந்து இன்னும் நல்லா இருப்போம் அப்படின்றதுக்கான ஒரு ரீசனா அவங்க வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபருக்கான விருப்பம் தான் இது, நம்ம பண்றது பண்ணக்கூடாது. ஆனா நம்மளோட சைட்ல வந்து இதை பண்ணக்கூடாது, இது வந்து அவங்களுக்கான நாள் அப்படின்றத சொல்றாங்க. சோ நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்படியும் சொல்றாங்க. சோ அது ஒரு ஒருத்தருடைய விருப்பம் தான் அது. அது வந்து நீங்க எப்படி பாத்துக்கிறீங்களோ அந்த மாதிரி பாத்துக்கோங்க. இல்ல நாங்க வந்து ஜோதிடரை பார்த்து நாங்க கேட்டு நாங்க பண்றோம் அப்படின்னா தாராளமா அந்த மாதிரி பண்ணலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் இந்த நேர்கோட்டுல இருக்கிறதுனால நம்ம பூமிக்கு இந்த காந்த சக்தி ஒண்ணு ஏற்படும். அதனால இந்த மாமிச ஆகாரம்லாம் எதுவுமே நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் இந்த அமாவாசை டைம்ல வந்து நம்ம எதுவும் நான்வெஜ் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல சூரியனும் சந்திரனும் ரெண்டுமே இணைந்து ஒரே நேர்கோட்டுல இருக்கு. அதனால நம்மளுடைய பூமிக்கு வந்து இந்த காந்தக சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, ஈர்ப்பு சக்தி வந்து அதிகமா இருக்கும். அதனால நம்மளுடைய செரிமானத்துல வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய செரிமான தன்மை வந்து அந்த நாள்ல ரொம்ப குறைவா இருக்கும். அது அப்போ நம்ம வந்து இந்த மாமிசத்தை நம்ம எடுக்கும் போது சரியா வந்து செரிமானம் ஆகாது. அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி மாமிசம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சும்மா சொன்னா யாருமே விரதம் இந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க இல்லையா, சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இது வந்து முன்னோர்களுக்காக இந்த விரதம் இருக்கணும், நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லி நம்மள வந்து விரதம் இருக்க வச்சிருக்காங்க. சோ உண்மையான ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செரிமானத்துல வந்து ஒரு குறை இருக்கும். அதாவது செரிமானம் வந்து சரியா நடக்காது. நான் மாமிசம் அப்படின்னு சாப்பிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செரிமானம் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா. சோ அந்த நாள் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் யாரும் சொன்னா சும்மா கேட்க மாட்டாங்கன்னா முன்னோர்களுக்காக நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மளுக்கு வச்சிருக்காங்க. சோ முன்னோர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். அதாவது நம் மாசத்துல ஒரு நாள் தான் அவங்க இங்க வராங்க. சோ நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம், நான் அவங்களுக்கு பிடிச்ச சமையல்லாம் செஞ்சு நம்ம வந்து அவங்களுக்கு படையல் இடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ படையல் இடல, நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து அவங்கள அவமதிப்பதா ஒரு அர்த்தம்.
சரிதானே? சோ அவங்க வந்து மாசத்துல ஒரு நாள் தான் நம்ம கிட்ட வராங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்யல அப்படின்னும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம குடும்பத்துல ஒரு மன நிம்மதி, ஒரு ஒற்றுமை, ஒரு இந்த குடும்பம் வந்து ரொம்ப செழிப்பா இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். அப்போ நம்ம இந்த மாதிரி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து படையெல்லாம் இட்டு நம்ம அவங்களுக்கு திதி கொடுக்கும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுசா கிடைக்கும். சோ நம்ம குடும்பத்தோட நம்ம சந்தோஷமா இருக்கலாம். இது ஒரு ரீசன்ங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, காலையில தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலையிலே ஏந்திரிச்சு தர்ப்பணம் கொடுத்துடணும். குளிச்சு முடிச்சுட்டு தர்ப்பணம் திதி கொடுத்துடணும். அவங்க வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது, இன்க்ளூடிங் டீ காஃபியும் குடிக்க கூடாது. சோ இந்த மாதிரி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில போய் காக்கா இருக்கும் இல்லையா, சோ குளத்துல வந்து நம்ம குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல தண்ணி இந்த மாதிரி கோலம், இந்த மாதிரி இந்த ஏரிக்கரை குளம் அதெல்லாம் இருக்குல்ல, கடல், இந்த மாதிரி இடத்துல போய் திதி கொடுத்துட்டு அங்கேயே குளிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்களுக்கான படையல் எல்லாத்தையும் அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு வச்சுட்டு வந்து நம்மளுக்கு காக்கைக்கு நம்ம வந்து சோறு கொடுக்கணும். அவங்களுக்கு காக்கைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க தான் முன்னோர்களுக்கான ஒரு அடையாளமா இருக்கு அந்த பறவை. அதனால அவங்க வந்து நம்ம முன்னோர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு முதல்ல அந்த படையலை நம்ம கொடுத்துட்டு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம டீ காஃபி குடிக்கிறதோ இல்ல சாப்பாடு சாப்பிடுறதோ அதுக்கப்புறமா தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஏன் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய டைம் பாத்தீங்கன்னா மாசம் மாசம் அமாவாசை வருதுங்க. மாசமா ஒரு சில பேர் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, ஒரு சில பேருக்கு வந்து அந்த டைம்ல தான் ஒரு தவிர்க்க முடியாத ஏதோ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனோ ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்க, ஒரு விசேஷம் வச்சிருப்பாங்க. சோ அவங்களால அந்த ஃபங்க்ஷனை தவிர்க்க முடியாது. இல்ல வெளிநாட்டுல இருக்கும்போது இல்ல வேலைக்கு போறவங்க மாசம் மாசம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது 3 அமாவாசையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த அமாவாசை டைம்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையவும் அவங்களுடைய ஆசி பெறுவும் தான் இந்த மெயின் இந்த 3 அமாவாசையில அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு படையலிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீரியம் எல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஒரு சில ரூல்ஸ், ஒரு சில எப்படி சொல்றது ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அவங்களோட சக்தி அதிகமா இருக்கும் இந்த டைம்ல அப்படின்றதுனாலதான் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மத்த அமாவாசையில நம்மளால பண்ண முடியல அப்படின்னாலும் வருஷத்துக்கு இந்த 3 அமாவாசையில நாம வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணி திதி கொடுத்து படையல் எல்லாமே கண்டிப்பா நம்ம செஞ்சே ஆகணும். அப்படியும் நம்ம இவங்க 3 இதுல நம்ம பண்ண முடியலன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஆசி கொடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய ஆன்மாவும் சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குடும்பத்தோடைய நல்லதுக்காக, அவங்களுடைய ஒற்றுமைக்காக, நம்ம குடும்பத்துடைய மன நிம்மதிக்காக, அமைதிக்காக நம்ம கண்டிப்பா இந்த 3 அமாவாசைக்கு அவங்களுக்காக இந்த நாளை ஒதுக்கி நம்ம வந்து படையலிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வணங்கி திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு ஏன் குலதெய்வ வழிபாடு செய்யறோம் அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம இப்போ இந்த அமாவாசை எப்ப பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கான நம்ம படையலிட்டு நம்ம இந்த மாதிரி திதியெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? சோ குலதெய்வம் அப்படின்னும் போது ஒரு குடும்பத்துடைய ஒரு குலத்தின் தலைமை கடவுள் அப்படின்றதுதான் குலதெய்வம் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லுவோம். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் இந்த நம்மளுடைய குடும்பத்துல இருக்க நன்மைகள், தீமைகள், அப்புறம் அவங்களுடைய முன்னேற்றம் அப்படி இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடுல தாங்க நம் அமையுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புறாங்க, நிறைய பேர் சொல்லவும் செய்யறாங்க. இந்த அமாவாசையில பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு இது செய்யறதுனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோடைய அருளும் ரெண்டும் சேர்ந்து ஒரே நேரத்துல நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. இதனால குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம குடும்பம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு செழிப்பு, நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் அப்படின்றோம் சொல்றாங்க. இதனாலதான் குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ மெயினா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை எல்லா அமாவாசையாலையும் நம்மளால முடியல அப்படின்ற பட்சத்துல இந்த 3 அமாவாசை, ஆடி, புரட்டாசி, தை, இந்த மாசத்துல வர அமாவாசைக்கு மட்டுமாவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கிட்ட வரும்போது அவங்க நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ அவங்க நம்ம கிட்ட வரும்போது அந்த ஒரு நாளை நம்ம அவங்களுக்காக ஒதுக்கி நம்ம படையலிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே செஞ்சு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவங்கள நிம்மதியா வழி அனுப்பி வைங்க. இது நிச்சயம் உங்க குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். Bye bye.